உலக வாழ் தமிழர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் Vel Chithar Tamil Maruthuva channel சார்பாக என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நம்ம பார்க்க போகக்கூடியது மகாபாரதத்தில் பீஷ்மரை விட மிகச் சிறந்தவர் சகுனியே என கண்ணன் சொன்ன விளக்கத்தை நம்ம பார்க்க போகிறோம். அதான் மகாபாரதம் மிகப்பெரிய ஒரு காவியம். அதில் பிரம்மாஸ்திர பிரயோகம் அர்ஜுனன், பரசுராமர், துரோணர், கர்ணன், இந்த நாலு பேருக்கு தான் அஸ்வத்தாமன், இந்த ஐந்து பேருக்கு தான் பிரம்மாஸ்திர பிரயோகம் தெரியும். அப்படிப்பட்ட இதில் கண்ணன் வந்து பஞ்ச பாண்டவருடைய யுத்தம், துரியோதனாதிகளுடைய யுத்தம் முடிவடைகிறது. கடைசியில் இந்த தருமனுக்கு ஆட்சி பொறுப்பை கொடுக்க வேண்டும். யார்? திருதராஷ்டிரன். அந்த ஆட்சி பொறுப்பை பெற்று இறந்தவங்களுக்கு முதல் மரியாதை செய்யணும். அதாவது நீங்கள் இதில் முதல் ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கணும். நம்ம இந்த உலகத்தில் செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப நமக்கு எனது பிறவி அமையுது. அடுத்தால நம்ம செய்யக்கூடிய நல்ல காரியங்களுக்கு ஏற்ப நமக்கு சொர்க்கம் கிடைக்குது. சொர்க்கத்துக்கு போன பிறகு அங்கேயும் பிரம்மன் என்ன செய்கிறான்? உபதேசம் செய்கிறான். அதை நல்லா படிச்சுட்டா சொர்க்கத்தில் கொஞ்ச நாள் இடம் கிடைக்கும். ஆனால் நிரந்தரமாக சொர்க்கத்தில் இருக்க முடியாது. நீங்கள் நினைச்சிருப்பீங்க அப்படி நிரந்தரமாக நம்ம சொர்க்கத்தில் தான் இருக்க போகிறோம். அப்படி கிடையாது. அதை அனுபவித்து விட்டு பின்னும் பழையபடி பூலோகத்துக்கு தான் பிறக்க வரணும். இதே மாதிரி தான் தீமை செய்தவன் நரகத்தில் இருந்துக்கிட்டு அனுபவிச்சுட்டு பின்னும் பூமிக்கு பிறக்க வேண்டியதான். பிறவி என்பது ரொட்டேஷனில் நடந்துகிட்டே இருக்கும் கம்ப்ளீட்டாக. நம்ம இப்போ நல்லது செய்துட்டோம், இன்னும் நம்ம இறைவன் திருவடியிலே இருந்துடலாம் அப்படின்னு நினைப்போம். அப்படி கிடையாது. நம்ம என்ன செய்கிறோமோ அந்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப வரக்கூடியது. அந்த நேரத்தில் கேட்குறாங்க, முதல் மரியாதை நம்முடைய யாருக்கு கொடுக்கணும்? பீஷ்மர், நம்ம தாத்தா இல்லையா? இறப்பு படையல் போடுறதுல முதல் மரியாதை நம்ம பீஷ்மருக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாம் ரெடி பண்ணுறாங்க. வரிசையாக ஒவ்வொரு ஆளுக்கும் துரோணர் அப்படி வரிசையாக பண்ணும்போது கண்ணன்ட்ட கேட்குறாங்க, யாருக்கு நம்ம முதல் மரியாதை கொடுக்கணும்? உடனே கண்ணன் சொ சொல்லக்கூடிய விளக்கம் என்னென்னா, நம்ம இதில் படையல் முதல்ல போடணும்னா சகுனிக்கு தான் போடணும். உடனே எல்லாருக்கும் ஆச்சரியமாகி போகுது. துரோகம் செய்தவன் சகுனி, போரை நிறைவேற்றியவன் சகுனி, எவ்வளவோ பொய்யெல்லாம் சொல்லியிருக்கான், அவனுக்கு போடதானே. உடனே கண்ணன் சொன்னார், எல்லாமே என்னுடைய பேரை சொல்லி சொல்லி தான் கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லி என்ன இருபத்தி நாலு மணி நேரமும் நினைச்சிருந்த ஒரே ஆள் சகுனி தான். வந்து எனக்கு என்னை நினைத்து நீ எது சரியோ அது வந்து என்னையே வந்து அடையும். அப்போ நான் செய்த மாதிரி தான். அவன் அவனை பொறுத்தவரை என்னுடைய மிகச்சிறந்த ஒரு பக்தன். அவனுக்கு ஏற்பட்ட துன்பத்தை நிறைவேற்றுவதற்காக, சகோதரிக்கு ஏற்பட்ட துன்பத்தை நிறைவேற்றுவதற்காக தான் இதை செய்தானே தவிர அவன் குறிக்கோள ரொம்ப கரெக்டாக இருந்தான், எங்கேயுமே தவறே செய்யல.
கிருஷ்ணார்ப்பணம்னு எல்லாமே எனக்கு மேலே அவன் பழிய போட்டுறான். அப்போ அவனுக்கு குற்றவாளியாக ஆக்க முடியாது. அது மட்டும் இல்லை, எந்த செயல் ஒருவன் ஒன்றி செய்கிறானோ அதை முடிச்சு வைக்கக்கூடிய இறைவன் வந்து அது பரப்பிரம்மம். பரப்பிரம்மம்னா நம்மளை கடந்தது, எல்லாம் ஆகி ஆதியாகி அந்தமாகி எல்லாம் ஆகி நிற்கக்கூடிய ஒரு பரப்பிரம்மம். இது மனிதனும் பரப்பிரம்மம் ஆகலாம் அப்படின்னு சொல்லி அதர்வண வேதத்தில் சொல்லுது. இதே யஜூர் வேதத்தில் நீ எதை நினைக்கிறாயோ அதே நிலையை அடைவாய் என்று சொல்கிறது. ரிக் வேதம் நீ நினைப்பதை கண்டிப்பாக உன்னால் அடைய முடியும். ஆனால் இப்படி ரிக் யஜூர் சாம அதர்வணம் சொல்லக்கூடிய வேத வியாசர் எழுதிய அந்த வேதங்களெல்லாம் நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த நிலை அடைய முடியும் சொல்லுது. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த கதாபாத்திரம் தான் யாரு? சகுனி. அதனால சகுனியை இதில் நம்ம என்ன செய்ய முடியாது, குற்றவாளின்னு சொல்ல முடியாது. எனக்கு பார்வையில் முதல் படையலுக்கு ஏற்ற ஒரு ஆள் யார் தான்? சகுனி தான். அதுக்கடுத்தால பீஷ்மருக்கு போடுங்க, துரோணருக்கு, எல்லாருக்குமே வைங்க அப்படின்னு சொல்லி கண்ணன் சொன்ன விளக்கத்தை கேட்டு அங்கே உட்கார்ந்திருந்தவங்க அத்தனை பேரும் அதிர்ந்து போனார்கள். ஏன்னா யாருமே இதை எதிர்பார்க்கல. ஏன்னா துரியோதனன் கூட அவனுடைய பிறவியில், அவனுடைய முற்பிறவி துரியோதனன் வந்து நம்ம அகிலத்திரட்டு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு ஏழாவது பிறவி தான் அவன் என்ன செய்கிறான், துரியோதனாதனா பிறந்து அதுக்கு முந்தின பிறவியில் அவன் பிறக்கும்போது ராவணனா பிறக்கும்போது ராவண வந்து கிருஷ்ணர் வந்து சம்காரம் செய்கிறார். அப்போ சம்காரம் செய்யும் போது அவன் சொல்கிறான், நீ என் தம்பியை கூட வச்சுக்கிட்டு தான் என்னை கொன்னா, அல்லாமல் நீ நேருக்கு நேரம் என்ன செய்ய முடியாது, கொல்ல முடியாதுன்னு கிருஷ்ணன்ட்ட சொல்கிறான். அப்போ அடுத்த சொல்கிறேன், இல்லை அடுத்த பிறவியில் உனக்கு ஒரு நூற்றி ஒரு தம்பிகளையும் கூட தந்து நீ துரியோதனா பிறந்து அதுக்கு பிறகாவது ஒரு நேரமாவது நீ என்னை நினை நினைத்தா நீ எங்கே எங்கே வந்துடுவா, சொர்க்கத்துக்கு வந்துடுவா. ஆனால் ஒரு நேரமாக நினைக்க மாட்டான். ஏன்னா துரோகமே உருவான ஆட்கள் என்ன செய்யணும், எப்பவும் துரோகத்தை தான் நினச்சிட்டு இருக்குமே தவிர நல்லதை நினைக்கக்கூடிய வாய்ப்பு வராது. அப்படிப்பட்ட கதாபாத்திரம் யாரு? துரியோதனன். இப்படி ஒவ்வொரு ஆளையும் நம்ம சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் இதில் நம்ம பார்க்கக்கூடிய முதல் முக்கியமான வீடியோ என்னது, இந்த முதல் மரியாதை சகுனிக்கு எப்படி கொடுக்கப்பட்டது சொல்லக்கூடிய விளக்கத்தை நீங்கள் தெளிவாக பார்த்தீங்க. இப்படிப்பட்ட தரமான வீடியோக்களை நீங்கள் பார்க்கணுன்னா வேல் சித்தர் தமிழ் மருத்துவ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுக்கு வேண்டியவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே உங்கள் இதில் திரும்பவும் நீங்கள் பார்க்க முடியும். நன்றி, வணக்கம்.